அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. பூராட நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய நட்சத்திரத்தின் ஒரு அற்புதமான ரகசியம். இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பெரிய போராட்டமான வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறார். பெரிய போராட்டமான வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறார். அப்போ போராட்டமான வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இவர்களுக்கு வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று சொன்னால், திருமணம் சார்ந்த விஷயத்தில் பெரிதான கொடுப்பினைகள் இவர்களுக்கு இருப்பது கிடையாது. பெரிதான கொடுப்பினை கிடையாது. அப்போ அந்த தனுசு என்று சொல்லக்கூடிய ராசியில் இருக்கிற 3 நட்சத்திரங்கள் மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதல் வரைக்கும் என்ன சொன்னான்னா கர்ம நட்சத்திரம். யார் தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தாலும், தனுசு ராசியில் போய் பிறந்தாலும், தனுசு லக்கணத்தில் போய் லக்கணாதிபதி நின்றாலும் அவர்கள் போராடி கொண்டு தான் இருக்கிறார். அது ஒரு ஒட்டுமொத்தமான உண்மை. அப்போ இந்த பூராடம் நூலாடாது என்று சொல்லக்கூடிய இந்த பழமொழியுடைய உண்மை தத்துவம் நூல் என்று சொன்னால் கயிறு, தாலிக்கயிறு. அப்போ இந்த பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்த பெண் குழந்தைகள் திருமண வாழ்க்கையில் ரொம்ப என்ன சொன்னான்னா பாதிக்கப்படுகிறார். இது உண்மை. இந்த உண்மையை என்ன சொன்னால், முதலில் நம்மளுடைய நட்சத்திரங்கள் என்ன ஆதிபத்தியத்தில் நமக்கு பிறந்திருக்கிறோம், இதற்கு நாம் எந்த மாதிரி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு தன்னைத்தானே என்ன சொன்னால் புரிந்துணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு சக்தி நமக்கு வேணும். அது இல்லாமல் தான் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா பாதிக்கப்படுகிறார். நாம் என்ன நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கிறோமோ அதோடைய கர்மா என்ன, எப்படி இருந்து கொள்ள வேண்டும் என்று ஜோதிட சாஸ்திரம் ரொம்ப துல்லியமாக விவரமாக எல்லா இடத்துலையுமே சொல்லிருச்சு. அப்படி சொன்ன பிறகு என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம எதை பற்றியும் நம்ம கண்டுக்கிடாமல் விதி வழிதான் போய்கொண்டிருக்கிறோம். இதை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் இந்த நட்சத்திரங்களில் இந்த நட்சத்திரம் என்ன சொன்னால் காலபுருஷ தத்துவத்தின்படி இந்த பூராடம் 20வது நட்சத்திரம். ஜோதிட சாஸ்திரம் 20வது நட்சத்திரத்தை பரிபூரண நட்சத்திரம் என்று சொல்கிறது. எல்லாருக்குமே உண்மைதான். உங்களுடைய நட்சத்திரத்துக்கு 20வது நட்சத்திரம் பரிபூரணத்தை கண்டிப்பாக தரும். அதில் எந்த வித மாற்று கருத்துமே கண்டிப்பாக கிடையாது, தராதுன்னு கிடையாது. அதே சமயத்தில் உங்களுடைய லக்கண புள்ளி எங்கே இருக்கிறதோ அந்த லக்கண புள்ளியிலிருந்து 20வது நட்சத்திரத்தை எண்ணுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றிகள்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். இது உண்மை என்ன? 100% உண்மை. அதை இயக்கி பார்த்த உடனே என்ன சொல்கிறான்னா, உடனே வெற்றி கிடைக்காது. எல்லா மனிதனுமே ஆசைப்படுவது என்ன சொன்னால், இன்றைக்கி பிறந்து இன்றைக்கே வந்து வளர்ந்து இன்றைக்கே வந்து என்ன சொன்னால் கோடீஸ்வரனாகி எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்போ ஒரு நாள் வாழ்க்கை தானே வாழ முடியும். அப்போ ஒரு வெற்றி வேண்டும் என்று சொன்னால் காத்திருக்க வேண்டும். அந்த வெற்றியை வந்து என்ன சொன்னால் நாம் அடைவதற்கு என்ன சொல்கிறேன்னா, நான் பட்ட கஷ்டம் வந்து என்ன சொன்னால் இன்னொரு வெற்றி வரும்போது ஈஸியாக அந்த பட்ட கஷ்டம் மறந்துடும். அப்போ இந்த பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் முதலில் வந்து தான் போராட பிறந்தவர்கள் என்பதை மனதில் வைத்து கொள்ள வேண்டும். இந்த பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு மாமன் என்று சொல்லக்கூடிய உறவு முறை ஆகாது. எந்த மாமனாக இருந்தாலும் ஆகாது, தாய் மாமனும் ஆகாது. நம்ம கல்யாணம் கட்டி போகிற வீட்டில் வந்து என்ன சொல்கிறேன்னா மாமனார்னு ஒருத்தர் இருப்பார், அவருக்கும் ஆகாது, அவருக்கும் ஆகாது கண்டிப்பாக. அதனால தான் எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா இந்த நட்சத்திரத்தை ஒதுக்குவாங்க. ஒதுக்கி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பாதிக்கப்படக்கூடிய ஒரு நட்சத்திரம். இதனால் வந்து நாம் வந்து பிரச்சனைக்குள்ளாக. இத்தனைக்கு சுக்கிரனுடைய அற்புதமான நட்சத்திரம், காலபுருஷனுடைய தர்ம திரிகோணத்தில் இருக்கின்ற இந்த அற்புதமான நட்சத்திரம் வந்து ஏன் இந்த வந்து பாடாய்ப்படுகிறது என்று சொன்ன உண்மையாகவே சொல்ல பாடாய்ப்படுறாங்க, கஷ்டப்படுகிறார்கள். எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் இருக்கார், எங்கள் ஆஃபீஸில் இருக்கிற டிரைவராக இருக்கார், 10 வருஷமாக இருக்கார். அவர் முகத்தில் நான் என்றைக்குமே சந்தோஷத்தை பார்த்ததே கிடையாது. நம்ம என்ன செய்ய முடியும்? பொழப்புக்கு வழி கொடுக்கலாம், இடையில செலவு கேட்டால் கொடுக்கலாம். குடும்பத்தில் உள்ளே போய் வந்து எவ்வளோ பெரிய கெட்டிக்காரனாக இருந்தாலும், எவ்வளோ படித்த சாஸ்திரம் படித்த வல்லுநனாக இருந்தாலும் அதை நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அவன் சொல்லிட்டான், கர்மா என்பது அவன் அனுபவிக்க பிறந்தவன், நீ போய் வந்து ஒன்று அந்த வருஷம் மாற்றிக்கிட்ட முடியாது அப்படின்னா மாறுவதற்குண்டான மனோநிலையும் அவர்களிடம் இல்லை. அவன் நம்ம கூட எத்தனை வருஷமாக இருக்காங்க, நம்ம என்னென்ன சாதித்தோம் அப்படிங்கிறது அவங்க கூட நம்ம முன்னாடி உட்காரோம், பின்னாடி தான் உட்காரோம். இப்போ காரில் வந்து நான் பின்னாடி தான் உட்கார, முன்னாடி உட்கார மாட்டேன். என்ன காரணம்னு நமக்கு ஒரு ஃபோன் வந்துடும், நிதானமாக பேசணும், டிரைவருக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கக்கூடாது அப்படின்ட்டு எப்பயுமே பின்னாடி தான். பின்னாடி உட்காந்தா கொஞ்சம் நம்ம நல்லா இலகுவாக இருந்துக்கலாம், காலை கொஞ்சம் மேலே தூக்கி போட்டுக்கலாம். இதெல்லாம் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் அன்ஈஸி, நல்ல ஈஸியாக இருப்பதற்கு உட்காந்துக்கலாம். அப்போ இந்த மனிதர்கள் வந்து முதலில் மாமிசம் சாப்பிடக்கூடாது. இவர்கள் பெருமாள் கோவிலுக்கு வந்து என்ன சொன்னால் புதன்கிழமை புதன்கிழமை போய் துளசி மாலை போட்டு கல்கண்டு வந்து ஒரு 50 கிராம் பாக்கெட்டில் வாங்கி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்க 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 அந்த கர்மா குறையும். இது ஒரு இலகுவான பரிகாரம். மாமிசம் சாப்பிடாமல் இருப்பது வந்து என்ன சொன்னால் ஒரு கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் வெற்றி வேண்டுமா, பிள்ளைகள் இந்த மாதிரி பிறந்துருச்சா, நம்ம வீட்டில் வந்து ஒரு பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்துருச்சா அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்கள் ரொம்ப வந்து கவலைப்படணும். அந்த பின்னாடி கவலை வரக்கூடாது, அந்த குழந்தை நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் புதன்கிழமை புதன்கிழமை மாதத்தில் 2 வளர்பிறை புதன் ஒன்று, தேய்பிறை புதன் ஒன்று கண்டிப்பாக எங்கே போகணும் அப்படின்னா பெருமாள் கோயிலில் போய் துளசி மாலை போட்டு கற்கண்டு ஒரு 100 கிராம் 50 கிராம் டைமண்ட் கற்கண்டு வாங்கி கொடுத்துட்டு வாங்க. இதை செய்ய செய்ய இந்த நட்சத்திரத்தோடைய தோஷம் இது மட்டுமல்ல, உங்களுடைய லக்கண புள்ளியோ உங்களுடைய தனஸ்தானாதிபதியோ ஏதோ ஒரு கிரகம் இந்த பூராட நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்து விட்டால் அதனால் உங்களுக்கு அடி உண்டு. அந்த இது ஏமாத்திடும், ஏமாற்றப்படுவீர்கள் அல்லது நீங்கள் ஏமாந்து விடுவீர்கள் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அப்போ உட்காந்துட்டா நீங்கள் கவனமாக இருக்கணும். உட்காந்துட்டா கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். அப்போ நீங்கள் என்ன அந்த மாதிரி உள்ள நபர்கள் என்ன சார், பெருமாளை போய் சேவித்து துளசி மாலை போட்டு என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக கற்கண்டு கொடுத்து மலை மேல் இருக்கின்ற பெருமாளை போய் வழிபாடு பண்ணிவிட்டு கீழே இறங்குவது இந்த நட்சத்திரத்தோடைய தோஷத்தை வந்து போக்கக்கூடியதாக இருக்கிறது. அதற்கடுத்து இவர்கள் செய்ய வேண்டியது திருமண வாழ்க்கையில் தான் இவர்களுக்கு பிரச்சனை என்று வரும்போது, பெண்ணாக இருந்தால் ஆணாக இருந்தால் ஒருத்தர் திருமணமாகி டைவர்ஸ் ஆகி இருக்கிற நபர்களுக்கு இவர்கள் வாக்கப்பட்டால், ஆணாக இருந்தால் ஒரு டைவர்ஸ் ஆன பெண்ணுக்கு வாழ்க்கை கொடுத்தால், பெண்ணாக இருந்தால் ஒரு ஆண் டைவர்ஸ் ஆகியிருக்கிறான் அவனுக்கு வாழ்க்கைப்பட்டால் இவருடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். 100% உச்சத்துக்கு போயிடுவாங்க. கர்மாவில் வந்து அந்த நூல் என்று சொல்லக்கூடியது ஃப்ரெஷ்ஷான நூலாக இருக்கக்கூடாது. அப்போ ஒரு ஆண் டைவர்ஸ் ஆகியிருந்தான்னா அந்த பெண் கழுத்தில் அவன் ரெண்டாவது தாலி தான் கட்டுறான். ஒரு பெண் டைவர்ஸ் ஆகியிருந்தான்னா அந்த ஆண் போய் வந்து என்ன சொன்னால் அவளுக்கு ஏற்கனவே தாலி எரிச்சு இவன் இன்னொரு தாலி கட்டுறான். இந்த தோஷத்தை இவர்கள் அனுபவிக்கிறதுக்கு துணிந்து விட வேண்டும். அப்படி துணிந்து விட்டால் நீங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து உயர்ந்த இடத்திற்கு சென்று விடுவீர்கள், கண்டிப்பாக சென்றுவீர்கள். ரெண்டாவது சொல்லக்கூடாது சாஸ்திரத்தில், லவ் மேரேஜ் பண்ணினார்கள் என்று சொன்னால் மதம் விட்டு மதம், மதம் விட்டு மதம் அல்லது என்ன சொன்னான்னா ஜாதி விட்டு ஜாதி இவர்கள் திருமணம் செய்தால் வாழ்க்கை நன்றாக இருக்கும். இது சாஸ்திரப்படி வந்து என்ன சொல்கிறான்னா நம்ம சொல்லக்கூடாது. இருந்தாலும் தப்பிப்பதற்கு வழி என்று ஒன்று உண்டு. அந்த தப்பிப்பதற்கு வழி சொல்லிவிட்டார்கள் என்று சொன்னால் சில அவர்கள் பிறந்த ஜாதித்துவ தன்மையிலிருந்து அதே உட்பிரிவு அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த உட்பிரிவில் போய் கல்யாணம் பண்ணாலும் என்ன சொன்னான்னா கிளை இல்லாதவர்கள், கிளை உள்ளவர்கள், இப்படி நிறையா ஜாதி இல்லைன்னு நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அங்கே தாசில்தார் ஆஃபீஸில், ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் ஆஃபீஸில் போனால் தான் எத்தனை ஜாதி இருக்குன்னு அவங்க சொல்லிடுறாங்க. இத்தனை இந்த ஜாதியில் இத்தனை பிரிவு இருக்குது அப்படிங்கிறான். அது எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னே தெரியாது. அதனால் எல்லா மனிதர்களுமே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்து விட்டால் அவர்கள் தாரதோஷமுடைய பெண்களை கல்யாணம் பண்ணுங்கள், தாரதோஷம் இருக்கின்ற ஆண்களை திருமணம் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை வந்து என்ன சொல்கிறான்னா சிறப்பாக மாறிவிடும்.
வருடம் ஒரு முறை கண்டிப்பாக திருப்பதிக்கு போங்க. திருப்பதிக்கு போய் வந்து ஆணாக இருந்தால் முட்டை போடுங்க, பெண்ணாக இருந்தாலும் என்ன சொன்னால் பூமுடி கொடுங்க. திருப்பதி ஏழுமலையானுடைய சன்னிதியில் வந்து என்ன சொன்னால் 2 நாள் நல்லா தங்குங்க. ஒரு நாள் ஐயாவை வந்து என்ன சொன்னால் ஏழுமலையானை பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும். அதனால் இது ஒரு லூப் லைன் தான். இந்த லூப் லைனை வந்து என்ன சொன்னால் நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்க. ரெண்டாவது என்ன சொன்னான்னா, கடன் வாங்காதீர்கள், கடன் கொடுக்காதீர்கள். கடன் வாங்கினீர்கள் என்று சொன்னால் மாட்டிக்கொள்வீர்கள், கடன் கொடுத்தீர்கள் என்று சொன்னால் கடன் திரும்ப வராது. இப்படி ஒரு நிலைமையெல்லாம் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து என்ன சொன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஒரு விதத்தில் பரிதாபத்திற்குரியவர்கள். இப்போ வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, நாங்கள் போராட்டத்தில் இருக்கிறோம், கோர்ட்டு கேஸுக்கெல்லாம் போயிட்டோம், என்ன பண்ணுறது அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. விட்டு கொடுத்து போங்க. பெருமாளை வந்து பிடிச்சிக்கிடுங்க. பெருமாளுக்கு வந்து தொடர்ச்சியாக துளசி மாலை போட்டு கல்கண்டு தானம் பண்ணி விட்டு வாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை மாறும். எப்பயுமே பெருமாளை வந்து நீங்கள் பிடித்து கொள்ளுங்கள். உங்கள் வீட்டுடைய சென்டர் ஹாலில் வந்து என்ன சொன்னான்னா திருப்பதி ஏழுமலையான் வந்து தம்பதி சகிதமாக இருக்கக்கூடிய அந்த ஃபோட்டோவை வைத்துருங்க. அது உங்களுடைய பார்வையில் பட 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 பட, ஏன்னா அவர் பிரிஞ்சு தானே இருக்கார். அந்த அம்மா கீழே இருக்குது, அவர் மேலே இருக்கிறார். காரணம் வந்து என்ன, அவர் சந்தோஷமாக இருக்கிறாருன்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்கீங்க. திருப்பதி ஏழுமலையான் மலை உச்சியில் வந்து தனியாக இருக்கிறார். அவருக்கு 1000 உபச்சாரங்கள் நடக்கிறது, அத்தனை யோகங்கள் நடக்கிறது, அத்தனை கோடி கோடியாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பணம் கொட்டுகிறது. ஆனால் அவருடைய மனைவி பத்மாவதி தாயார் கீழே தான் உட்கார்ந்துருக்கிறார். இதை விட கொடுமை அந்த சாமிக்கு என்ன வேற வேண்டும்? நம்ம எல்லாரும் நினைக்கிறோம் எனக்கு அதை கூட இதை கூட. அவரை பற்றி என்னைக்காவது ஒரு நாள் சிந்திச்சோமா? அந்த சாமி அவர் மேலே இருக்கார், அந்த அம்மா கீழே இருக்குது. கருவேப்பிலை தவறாறுல அந்த அம்மா வந்து என்ன சொன்னா, நான் எங்கள் வீட்டிலேருந்து அனைத்து விதமான அத்தனை விதமான சீதனப் பொருள்களும் கொண்டு வந்து விட்டேன் அப்படின்னு. எல்லாருக்குமே வந்து என்ன சொன்னான்னா, நம்மளிடம் ஒரு கல்வி இருக்குன்னா கொஞ்சம் பெருமையாக தான் இருக்கும். நம்மகிட்ட ஒரு 5000 ரூபா இருக்குன்னா அன்றைக்கி பாக்கெட்டை தட்டி பார்த்துட்டு நல்லா தான் இருக்கும். இது இயற்கையாக வந்து என்ன சொன்ன எல்லாம் பண்ணு. அப்போ ஊழ்வினை என்பது என்ன சொல்கிறான்னா, ஊழ்வினை என்று சொல்லக்கூடிய ஒன்று என்ன செய்கிறது என்று சொன்னால், அவர் கேட்டார் வந்து என்ன சொன்னான்னா, எல்லாத்தையும் கொண்டு வந்ததில் ஒன்று கொண்டு வரல அப்படின்னார். என்ன கொண்டு வரல? கருவேப்பிலை கொண்டு வந்தே அப்படின்னார். கடைசியில் எங்கே சனியோடைய மரமாகிய கருவேப்பிலையை போய் அவர் கேட்டார். இவ்வளோ தானே கொண்டு வரல, வாங்கிட்டு வரேன்ட்டு போனது போனது அப்படியே இருந்துக்கிடுச்சு. இதுதான் அவருடைய வாழ்க்கை. அவரும் நொந்து நூடுல்ஸாக தான் இருக்காரே தவிர, ஆனால் பெரிய கோடீஸ்வரர்.
அது மாதிரி எல்லாருடைய இந்த பூராட நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் பெருமாளை வந்து வழிபாடு பண்ணுவதை வந்து கண்டிப்பாக வச்சுக்கிடுங்க. திருப்பதி ஏழுமலையான போங்க. சின்ன கோவில்கள் வந்து உங்கள் ஊரில் வந்து பெருமாள் கோயில் இருந்தால் அந்த கோயிலை நல்லா பராமரிங்க. பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க சும்மா நாள் அந்த இடத்துல வந்து என்ன சொன்னான்னா வந்து கோயில் வந்து திறக்கலைன்னாலும் ஒரு அரை மணி நேரம் பேச அந்த கோயிலில் துண்டை விரித்து உட்காருங்க. உங்களுடைய கர்மா வந்து கண்டிப்பாக ஈர்க்கப்படும். ஏமாற்றப்படுபவர்களும் நீங்களே, ஏமாறுபவரும் நீங்களே. அதனால் வந்து என்ன சொன்னாங்க, முடிஞ்ச வரைக்கும் என்ன சொன்னாங்க, ஏமாறாமல் நீங்கள் இருங்க, யாரையும் ஏமாற்ற வேண்டாம். அதனால் பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுடைய தோஷத்தை போக்குவதற்கு பெருமாள் கோவிலுக்கு துளசி மாலையும் ப்ளஸ் கற்கண்டும் வைத்துவிட்டு வர வர கர்மா குறையும். வருடம் ஒரு முறை பெருமாளுக்கு மொட்டை போட வேண்டும். பெண்கள் பூமுடி கொடுக்க வேண்டும். மலை மேல் இருக்கின்ற பெருமாள் கோவிலுக்கு போய் தீபம் ஏற்றி விட்டு வாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை வந்து என்ன சொன்னால் மாறும். கண்டிப்பாக மாறும், மாறாமலாம் போகாது. பூராட நட்சத்திரத்துடைய ரகசியதம் நூல் ஆடாது என்பதற்கு என்ன, அதில் ரொம்ப கொடுமையான ஒரு என்ன சொன்னால், ரிஷபலக்கணத்தில் போய் பிறந்து பூராட நட்சத்திரம், கடக லக்கணத்தில் போய் பிறந்து பூராட நட்சத்திரம், மகர லக்கணத்தில் போய் பிறந்து பூராட நட்சத்திரமாக இருந்தால் பெரிய பாதிப்பை வந்து அவர்கள் அடைகிறார்கள். உண்மையாக ஏன்னா சந்திரன் 12ல் போய் மறைஞ்சு போச்சு. அப்படி சந்திரன் 12ல் போய் மறைந்து போய்த்து விட்டது என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னாலும் ஒரு பெரிய மைனஸ் தான், மறையக்கூடாது. ஒளி கிரகங்கள் எப்பயுமே நினச்சிக்கணுங்க, சூரியனும் சந்திரனும் எப்பயுமே ஒளி கிரகங்கள் என்ன சொல்லலாம், மறையக்கூடாது. மறைந்தால் வாழ்க்கையில் வெளிச்சமில்லை என்று சாஸ்திரம் சொல்கிறது. அதனால் பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் யாரும் பயப்பட வேண்டாம். எல்லாரும் தெளிவாக இருந்தீங்கன்னா என்ன சொன்னால், திருமண பந்தத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா, ஆண்களாக இருந்தால் டைவர்ஸ் ஆன பெண்களுக்கு வாழ்க்கை கொடுங்க, பெண்களாக இருந்தால் டைவர்ஸ் ஆன வாழ்க்கை ஆண்களுக்கு வாழ்க்கை கொடுங்க. சேம் சூப்பர் ஆயிடுவீங்க, லைஃப் நல்லாயிருக்கும், பிரச்சனை வராது. கண்டிப்பாக தோஷம் போக்கப்பட்டு விட்டும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடம் வந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiRaagavanJeyaBallaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.